யஹ எந்த கருடனானவன் எம் எந்த பெருமாளை தத்தே தரிக்கிறாரோ, கருடன் பெருமாளுக்கு வாகனமாக இருக்கிறார். அவர் பெருமாளுக்கு வாகனமானதே கூட ஒரு கதை. பரஸ்பர்ஷிதா ஒரு வரம் கொடுக்கப்பட்டது, அதனாலேதான் அவர் பெருமாளுக்கு வாகனமானார். வரத்தை கொடுத்தவர் யார் என்றால் கருடனே தான் வரம் கொடுத்தாராம். பெருமாளை உமக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க சொன்னால் பெருமாள் நீ எனக்கு வாகனமாகி விடு என்று கேட்டாராம், ஒத்துக்கொண்டாராம். அடுத்த வரியிலே ஆகவ ஸ்ரீஹி என்று ஒன்றிற்கு. ஆகவம் என்றால் யுத்தம், யுத்தத்திலே ஸ்ரீஹி செல்வம் என்றால் வெற்றி செல்வம், யுத்தத்தில் விஜயம், அதைத்தான் ஆகவ ஸ்ரீஹி என்று. எஸ்ய ஆகவ ஸ்ரீஹி எவருடைய யுத்தத்திலே வெற்றியானது என்று இருக்கிறது. எவருக்கு யுத்தத்திலே வெற்றி கிடைத்ததோ அவர் என்று. இது கூட ஒரு கதைதான். கருடனுக்கு யுத்தத்திலே வெற்றி கிடைத்தது என்று ஒரு கதை. கதையே என்ன என்று பார்க்க போகிறோம். மகாபாரதத்திலே இருக்கிற கதை. விதததி பஜனம் யத்ர சந்தகா, நல்லவர்கள் எல்லாம் கருடனை பஜிக்கிறார்கள், ஆசிரியிக்கிறார்கள், வணங்குகிறார்கள். இவ்வளவு சிறப்புகள் கருடனுக்கு. பெருமாளுக்கே வாகனமாய் தன் தோளிலே சுமக்கிற அந்த சிறப்பும் உண்டு, யுத்தத்திலே வெற்றி பெறுகிற அந்த சிறப்பும் உண்டு, பெருமாளுக்கே வரம் கொடுக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிற அந்த சிறப்பும் உண்டு, நல்லவர்களெல்லாம் அவரை வந்து ஆசிரியிக்கிறார்கள் என்ற அந்த சிறப்பும் உண்டு. இதற்கெல்லாம் மேலே பிராயோ தேவச இச்சம் ஹரிகருட பிதா கல்பித, பெருமாளே கருடனாக அவதரித்தார் என்கிற கொள்கையும் உண்டு. அப்பொழுது ஹரிக்கும் கருடனுக்கும் பேதா வேற்றுமையானது கிடையாது, அது கல்பிதமானதுதான். ஹரியேதான் கருடன், கருடேதான் ஹரி, அப்பேதம் சொல்லலாம். ஆனால் தாங்களாகவே ஒருவரே தம்மை இரண்டாக ஆக்கிக் கொண்டு கல்பித ஆரோகவாக, ஒருவர் வாகனமாக இருப்பார், இன்னொருவர் அதில் மேல் ஏறுவார் என்று அந்த பேதத்தை தாங்களாக கற்பித்துக் கொண்டு தேவகா பெருமாளானவர் இச்சம் இந்த ரீதியிலே கற்பித்துக் கொண்டார் போலும் என்பதை பிராயகா என்கிற பதம் தெரிவிக்கிறது. அகஸ்வாபாவியா, அந்த சுவாவத்தை வாகனமாக இருப்பதும் வாகனத்தின் மேல் ஏறி நிற்பவராக இருப்பதும் என்கிற சுபாவத்தை கற்பித்துக் கொண்டார்.
சுதந்திரராக இருக்கிறார். திசது சகுனிஹி, சகுனிஹி என்றால் பக்ஷி. பக்ஷி நமக்கு கொடுக்கட்டும். இங்கே பட்சி என்று சொன்னது கருடனைத்தான். சப்ரம்மதாஹம் நஹ. பிரம்ம அதற்கு இரண்டு அர்த்தங்கள். ஒன்று வேதம் என்று ஒரு அர்த்தம். சகுனிஹி பிரம்மா என்றால் வேதமய. போன ஸ்லோகத்தில் பார்த்தாயிட்டல்லவா, வேதமயமான பறவை என்பது கருடன் தான் என்று. அதனால் என்பது வேதம் என்ற பொருள் கொண்டு கருடனை குறிக்கிறது. சப்ரம்மதாம் நஹ என்ற இடத்திலே மறுபடியும் பிரம்மா என்கிற பதம் வருகிறது. பரம்பொருள் என்ற அர்த்தம். சப்ரம்மதா என்றால் பரம்பொருளோடு கூடியிருத்தல். பரம்பொருள் எல்லா இடத்திலேயும் இருந்த போதிலும் பரம்பொருள் தனக்கென்று அப்ராகிருதமான தேசத்தை வைத்துக் கொண்டிருக்க அங்கே அவனோடு கூடி மகிழ்தல் என்பதுதான் மோட்ச சாம்ராஜ்யம் என்பது. அதுதான் இங்கே சப்ரம்மதா என்று சொல்லப்படுகிறது. அந்த சப்ரம்மதா எங்களுக்கு வேண்டும், அதை அந்த சகுனி அந்த பட்சியானது கொடுப்பெற்று தரட்டும் என்று பட்சியிடம் பிரார்த்தனை, எங்களுக்கு மோட்ச பர்யந்தமான புருஷார்த்தங்களை எல்லாம் தருவாயாக என்று. ஸ்லோகத்தினுடைய அர்த்தசாரத்தை மிகவும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், பெருமாளேயான கருடன் பெருமாளேயாக இருப்பதால் எங்களுக்கு மோட்சம் வரைக்கும் எல்லா பலன்களையும் தருவார், தர வல்லவர்.